என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் வார வாரம் நிறைய தலைப்புகளில் என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையில் இந்த கவிதையின் தலைப்பு அன்பால் வாழட்டும் மனித இனம். அன்பை பற்றி சொல்லாமல் இருப்பது எப்படி? அனைத்தையும் சொல்லிவிட்டு அன்பை சொல்லாமல் இருப்பதும் தவறல்லவா? அன்பு என்பது சமயத்தில் உயிரை விட மேலாகவும் மதிக்கப்படுகிறது. அதே சமயம் மிகவும் கீழாகவும் அது ஒதுக்கப்படுகிறது. ஆக அன்பு கூட தேவைக்காக பயன்படுத்தும் கருவியாய் மாறி வருகிறது. அந்த போக்கு இனிமேலும் வேண்டாம் என்பதை வலியுறுத்தியும் விஞ்ஞானிகள், நமது ஞானிகள் வாழ அன்பை மையப்படுத்தி அறிவுரைகள் சொல்லிவிட்டு சென்று இருக்கிறார்கள். ஆனால் விஞ்ஞானிகள் விபரீத கண்டுபிடிப்புகளால், அந்த அணு ஆயுதங்களின் உற்பத்தியால் அன்பு என்ற மூன்று சொல் மந்திரத்திற்கே இடம் இல்லாமல் அழித்து வருகிறது விஞ்ஞானம் என்பதை கோடிட்டு காட்டுவதே இந்த கவிதையின் மையக்கருத்து. இந்த கவிதையின் தலைப்பு அன்பால் வாழட்டும் மனித இனம். தலைப்பு அன்பால் வாழட்டும் மனித இனம். அன்பை இழந்து வரும் உலகம், இதனால் தினம் அரங்கேறும் கலகம். அன்பை இழந்து வரும் உலகம், இதனால் தினம் அரங்கேறும் கலகம். ஞானிகள் அன்பால் வாழலாம் என்றார்கள்.
ஆனால் அதை விஞ்ஞானிகள் தகர்த்து வருகிறார்கள். நமது ஞானிகள் அன்பால் வாழலாம் என்றார்கள். ஆனால் அதை விஞ்ஞானிகள் தகர்த்து வருகிறார்கள். ஞானிகள் சொல்வது ஊக்கம், இதுதான் உயிரினத்தை காக்கும். ஞானிகள் சொல்வது ஊக்கம், இதுதான் உயிரினத்தை காக்கும். விஞ்ஞானிகள் உருவாக்குவது ஆக்கம், இது உயிரினத்தை அழிக்கும். விஞ்ஞானிகள் உருவாக்குவது ஆக்கம், இது உயிரினத்தை அழிக்கும். அன்பு வளருவதற்கான வழிகளை கண்டுபிடியுங்கள். இனி அழிவுக்கான வழிகளை கைவிட்டு விடுங்கள். என் அன்பார்ந்த உலக விஞ்ஞானிகளே, அன்பு வளருவதற்கான வழிகளை கண்டுபிடியுங்கள். இனி அழிவுக்கான வழிகளை கைவிட்டு விடுங்கள். அன்பிற்கு கட்டுப்பாடாத உயிர் இனங்கள் உலகில் இல்லை என்பது நிதர்சனங்கள். அன்பிற்கு கட்டுப்படாத உயிர் இனங்கள் உலகில் இல்லை என்பதே நிதர்சனங்கள். விஞ்ஞானத்தின் போக்கை இனியாவதும் மாற்றுங்கள். இனி அன்பே பெரிதென பறை சாட்டுங்கள். விஞ்ஞானத்தின் விபரீத கண்டுபிடிப்புகளை, அதிநவீன அழிவுக்கான ஆயுதங்களின் கண்டுபிடிப்பை இனியாவதும் மாற்றுங்கள். இனி அன்பே பெரிதென பறைசாட்டுங்கள். அன்பால் ஆகாதது எதுவும் இல்லை. அன்பை ஆள ஆயுதம் தேவையில்லை. அன்பால் ஆகாதது உலகிலும் சரி வாழ்விலும் சரி எங்கும் எதுவும் இல்லை. அன்பை ஆள ஆயுதம் தேவையில்லை.
என்னாலும் தொடரும் கலகம். காரணம் அன்பற்ற உலகம். உலகில் என்னாலும் தொடரும் கலகம். காரணம் அன்பற்ற உலகம். இனியாவதும் இதை அறிவோம், அன்பால் கூடி மகிழ்வோம். இனியாவதும் இதை அறிவோம், அன்பால் கூடி மகிழ்வோம். அன்பிற்கு கட்டுப்பட்டு வாழும் இனமும் அது மகிழ்ச்சி காணும் தினம். அது எந்த இனமாக இருந்தாலும் அன்பிற்கு கட்டுப்பட்டு வாழும் இனம் அது மகிழ்ச்சி காணும் தினம். இனியும் அன்பால் அழிய வேண்டாம் உலகம். விஞ்ஞானிகளே, தயவு செய்து உங்களை வேண்டி விரும்பி ஒரு கவிஞன் என்ற முறையிலும், எழுத்தாளன் என்ற முறையிலும், ஒரு சாமானியன் என்ற வகையிலும் இனியும் அணுவை அதீத விஷவாய் குண்டுகளை தயாரிக்க வேண்டாம். அந்த தயாரிப்பால் இந்த உலகம் ஒரு காலம் அல்ல, மிக சீக்கிரமே விரைவில் அழிவை நோக்கி பயணிக்கும். இது உங்களுக்கும் தெரியும். எங்கு பார்த்தாலும் உலகப்போர், எங்கு பார்த்தாலும் அணுப்போர், எங்கு பார்த்தாலும் கலகம். மனித இனம் இதற்காகவா படைக்கப்பட்டது? குவியல் குவியலாய் குண்டு வீச்சு, அதனால் குவியல் குவியலால் பணம் பிணங்கள் குவிப்பு, இவையெல்லாம் மூலம் பணம் என்றால் அந்த பணத்தை வைத்து என்னதான் செய்ய போகிறீர்கள்? நாட்டுக்கு நாடு படையெடுப்பு. இந்த விஞ்ஞானத்தின் கண்டுபிடிப்பால் வீட்டுகளில் கூட நிறைய அழிவுக்கான தொடக்கமாய் இருக்கிறது. காரணம், அலைபேசிகளிலும் தொலைபேசிகளிலும் நடக்கக்கூடாதவைகளாம் உலகில் நடந்து கொண்டு இருப்பதை அலைபேசியும் தொலைக்காட்சியும் நம் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறது. இதற்கெல்லாம் காரணம் விஞ்ஞான விபரீத அதிநவீன கண்டுபிடிப்பாய் இருக்கிறது. எனவே தயவுசெய்து உலக விஞ்ஞானிகளே, அணுவை இனியாவதும் உருவாக்க வேண்டாம். அணுவால் அழிய வேண்டாம் உலகம். இனி அன்பால் வாழட்டும் மனித இனம். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் கண்டிப்பாக அவசியம், அவசியம், அவசியம் என்ற என்னுடைய எதிர்கால மக்களின் சந்ததிகளின் தேவையை கருதி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்பெல்லாம் விஞ்ஞானத்திற்கும் தொழிலிற்கும் மன அமைதிக்கும் மனிதனுக்கு நல்வழி காட்டுவதற்கும் இந்த பூமியை வளப்படுத்துவதற்கும் பலப்படுத்துவதற்குமாய் இருக்கட்டும். மாறாக பூமியை சிதைக்கவும் இயற்கையை சிதைக்கவும் மண்வளத்தை சிதைத்து மனித இனம் வாழ முடியாத வகையில் உருவாக்க வேண்டாம் என்று என்னுடைய வேண்டுகோளை வைத்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.